வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமாவோட இன்னொரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை விஜயநகரத்தில் நிறைய எலி தொல்லைங்க ஆயிடுச்சு. விவசாயிங்களாம் வந்து ராஜா கிட்ட சொல்கிறாங்க, ராஜா ராஜா நிறைய எலி தொல்லை அதிகமாக இருக்குது, நம்ம பயிர் வைக்கிறதெல்லாம் எலி நோண்டி நோண்டி போட்டுடுதுங்க ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ராஜா வந்து சரி நாம் அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ராஜாவும் அவங்கள சொல்லி அனுப்புகிறாங்க. ராஜா அங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் ஆலோசிக்கிறாங்க, இந்த எலி தொல்லை போகிறதுக்கு நம்ம நிறைய மருந்துலாம் வச்சுட்டோம், என்னென்னவோ வழியெல்லாம் பண்ணிட்டோம், ஒன்றுமே பண்ண முடியல, இப்போ நம்ம என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஒரு சிலர் சொல்கிறாங்க, நம்ம பூனை வளர்க்கலாம் ராஜா, வீட்டுக்கு ஒரு பூனையை வந்து வாங்கி தரலாம், அவங்க பூனை வளர்த்தாங்கன்னா நமக்கு எலி தொல்லை குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போதே அப்போ இன்னொருத்தர் சொல்கிறாங்க, நம்ம கூடவே ஒரு மாடும் வாங்கி தரலாம் ராஜா, அப்போ தான் மாடு கிட்ட இருந்து பால் கறந்து பூனையெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக வச்சுன்னு இருக்க முடியும், ஆரோக்கியமாக பூனை இருந்தால் தான் நல்லா வேட்டையெல்லாம் ஆடும், அதனால வீட்டுக்கு ஒரு பூனை தரும்போது வீட்டுக்கு ஒரு மாடும் தரலாம் ராஜான்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. தெனாலிராமா ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக சரி சரின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ராஜா எல்லார் வீட்டுக்கும் ஒரு பூனையும் ஒரு மாடும் தராங்க. தெனாலிராமா வீட்டுக்கும் தராங்க, அரண்மனையில் இருக்கிற அத்தனை பேர் வீட்டுக்குமே தராங்க. எல்லார்கிட்டையும் ராஜா வந்து சொல்ல சொல்கிறாங்க, இது போல் பால் வந்து பூனைக்கு தந்து பூனையை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அந்த பூனை வந்து எலியெல்லாம் பிடிக்கிற மாதிரி நல்லா ஆரோக்கியமாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி தந்து அனுப்புகிறாங்க. எல்லாருமே மாட்டு பால் கறந்து பூனைக்கு வச்சு நல்லா பூனை ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பொசு பொசுன்னு ஆயிட்டே வருது. தெனாலிராமா என்ன பண்ணுறாங்க, முதல் நாளே பாலை கறந்து நல்லா சூடாக காய்ச்சி டேபிள் மேலே வச்சிடுறாங்க. பாலை பார்த்தோன்னே வேகமாக குடிக்க வந்த பூனை அந்த சூட்டு பாலில் வாயை வச்சுட்டு வாயே அதுக்கு புண்ணாயிடுச்சு. மறுநாள் தெனாலிராமா சாதாரணமாக பால் வச்சா கூட அந்த பூனை வந்து பாலை பார்த்தாவே ஓட தொடங்கிடுச்சு. பாலை பார்த்தாவே ஓடிடும் அந்த பூனை. அது ஓடி போய் அங்கே இங்கே இருக்கிற எலியெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு வரும். இப்படியே வந்து ஒரு மாதம் ஆன உடனே ராஜா எல்லார் வீட்டு பூனையையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. எல்லார் வீட்டு பூனையும் பொசு பொசுன்னு இருக்குது, தெனாலிராமா வீட்டு பூனை மட்டும் சாதாரணமாகவே இருக்குது. அப்போ ராஜா கேட்குறாரு, ஏன் தெனாலிராமா உன்னோட பூனை மட்டும் எப்படி தந்தனோ அப்படியே இருக்குது, மற்றவங்க பூனையெல்லாம் பாரு எவ்வளோ நல்லா இருக்குது, நீ பால்லாம் பூனைக்கு தந்தியா இல்லையா அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறாங்க. அப்போ தெனாலிராமா சொல்கிறாங்க, நான் பூனைக்கு பால் வச்சேன் ராஜா, அது பாலை பார்த்தாவே ஓடி போயிடுதுங்க ராஜா அப்படின்னு சொல்லி தெனாலிராமா சொல்கிறாங்க.
ராஜா கேட்குறாங்க, பாலை பார்த்து ஓடுற பூனை இருக்குதா, வா நம்ம பார்க்கலாம். காவலாளிக்கிட்ட சொல்லி கொஞ்சம் பால் எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. தெனாலிராமா அந்த பூனையை பால் பக்கம் விட்ட உடனே அந்த பாலை பார்த்த உடனே அந்த பூனை ஓடி போகுது. அப்போ ராஜா கேட்குறாரு தெனாலிராமாவை, நீ ஏதோ சில்மிஷம் பண்ணாம அந்த பூனை பாலை பார்த்துட்டு ஓடாது, என்ன பண்ண ஒழுங்கா சொல்லிடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தெனாலிராமா சொல்கிறாரு, ராஜா ராஜா என்னை மன்னிச்சிடுங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து முதல் நாள் பால் நல்லா சூடாக வச்சுட்டேன். சூடான பாலில் வாயை வச்ச பூனை பாலை பார்த்தோடனே பயந்து போகுது, அதுதான் ராஜா பிரச்சனை. ஏன் நீ அப்படி வச்ச? எல்லாருக்கும் பூனை எதுக்கு வளர்க்க தந்தீங்க? எலி தொல்லை குறையணும் தானே தந்தீங்க. பூனைக்கு நல்லா வயிறு முட்டை பாலை தந்துட்டு அது அழகாக தூங்க தான் செய்யும். அது எங்கே போய் ராஜா எலியை பிடிச்சி சாப்பிடும்? அதனால தான் நான் பாலை சூடாக வச்சேன். அது பாலை பார்த்து பயந்து அது பசிக்காது எலியெல்லாம் சாப்பிட தொடங்கிச்சு அப்படின்னு சொல்லி விளக்கம் தராங்க. அப்போ வந்து ராஜா அதையெல்லாம் யோசிக்கிறார். ஆமா, நீ சொல்றதுலயும் உண்மை இருக்குது. வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பூனையை நல்லா பார்த்துக்கோங்க. அது தினம் போயிட்டு ஏதாவது எலியெல்லாம் வேட்டையாடிட்டு வரணும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் மாட்டு பாலை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் தாங்க அப்படின்னு சொல்லி ராஜா உத்தரவு போட்டுடுறாரு. உடனே எல்லாருமே சந்தோஷம் வராங்க. எல்லா பூனைங்களும் பால் கிடைக்கல அப்படின்னோடனே போய் எலியெல்லாம் வேட்டையாட தொடங்குச்சு. அந்த ஊரில் எலி பிரச்சனையும் முடிஞ்சுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.